ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தோட்டத்தில் என்ன வேலை நடந்துட்டுருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. மஞ்சள் தாங்க தோண்டிட்டு இருக்காங்க. தாள் அறுத்து விட்டு ஒரு மாதம் பக்கம் ஆக போகுதுங்க. சரி மஞ்சள் தோண்டிடலான்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சுட்டாங்க. மஞ்சள் வந்து எங்களுடைய 10 மாதம் உழைப்புன்னு சொல்லலாங்க. வெயில் மழை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தாங்க ஆகணும். விவசாயம் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. மஞ்சள் வந்து சில டைம் நோய் விழுந்துரும், இல்லைன்னா அழுகல் விழுக ஆரம்பிச்சிருங்க. அதையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இந்த வருஷம் எங்களுக்கு பெரிய ஈல்டு இல்லைங்க, ஒரு அளவுக்கான ஈல்டு தாங்க கிடச்சிது. மஞ்சள் வந்து இப்படி தோண்டி எல்லாத்தையும் போட்டுட்டு போயிடுவாங்க. பின்னாடி அவங்க உடச்சி எடுத்துகிட்டு வருவாங்க. இதோடு இந்த வேலைகள் நிற்காதுங்க. இதுக்கப்புறம் மஞ்சளை வேக வச்சு காய வச்சு அதுக்கப்புறம் பாலிஷ் பண்ணி தாங்க சேல்ஸுக்கு அனுப்புவோம். சில டைம் வந்து விதை மஞ்சள் கேட்டு வருவாங்க, அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. எங்களுக்கு தேவையான விதை மஞ்சளும் நாங்கள் இதையே எடுத்து வச்சுருவோங்க. காலையிலேருந்து ஒரு 4 பேர் தோண்டிகிட்ருக்காங்க, 2 பேர் மட்டும்தாங்க உடச்சிட்ருக்காங்க. வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. அதையும் ஃபேஸ் பண்ணி தான் எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்குங்க. இப்படி தாங்க உடச்சி எடுப்பாங்க. இதில் வந்து 3 வெரைட்டியாக பிரித்து எடுத்துருவாங்க. அது என்னங்கிறத பின்னாடி வர வீடியோஸில் நான் போடுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.